Hey guys, I'm Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் யோசிக்கிறது எனக்கு விளங்குது, என்னடா போன கிழமை வரைக்கும் ஒழுங்காக தானே பேசிகிட்டு இருந்தான், இந்த கிழமை என்ன நடந்ததுன்னு சொல்லி. Yeah, actually I lost my voice due to several reasons. இந்த கரகர வாய்ஸில் இந்த இந்த வீடியோவை பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் கஷ்டமாக இருக்கலாம். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். அதோட எனக்கு ரொம்ப சத்தமாக பேச முடியாது, அதனால தான் நான் கேமராக்கு கிட்டே இருந்து பேசுகிறேன். என்னோடய பேக்ரவுண்ட் மியூசிக்கையும் நான் கொஞ்சம் குறைக்கிறேன். So you can hear my voice clearly even though I am having cracked voice. Hopefully I will get my voice in two or three days. ஆனாலும் நீங்கள் யோசிக்கலாம், இந்த மாதிரி மோசமான நிலைமையில் குரல் இருக்கும் போதும் ஏன் இந்த வீடியோ பண்ண வேண்டும்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. அந்த பதிலை ஒன் வேர்டில் சொல்லணுமா இருந்தால் நான் வீடியோ எடுப்பதை நிறுத்த மாட்டேன். அதை விளக்கி ரெண்டு பாயிண்ட்ஸில் சொல்லணுமா இருந்தால், முதலாவது, எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நான் இந்த ஃபயர் அண்ட் ஹேமர் ஜேர்னியை முடிந்த அளவுக்கு தொடர்ந்து கொண்டு போக வேண்டும்னு சொல்லி நான் எனக்குள்ள எடுத்த ஒரு முடிவு. அப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால தான் இந்த மூன்றரை வருட காலங்களாக தொடர்ந்தும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் எது நடந்தாலும் நடந்தா நடக்காவிட்டாலும் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போடுவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த மூன்றரை வருட காலப்பகுதியில் எத்தனையோ தடங்கல்கள், எத்தனையோ சவால்கள், பிரச்சனைகள் வந்தது. வீடியோ போட முடியாதான்னு சொல்லி நான் யோசித்து குழம்பி போன நாட்கள் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். இதுவரை காலமும் எனக்கு வீடியோவை அப்லோட் பண்ணுவதற்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார். அதற்காக மீண்டும் ஒரு முறை நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன். ரெண்டாவது பாயிண்ட், ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? இப்படியாக எந்த காரியம் வந்தாலும், எது நடந்தாலும், எது நடக்காவிட்டாலும் இயேசுவின் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் இயேசுவுக்காக தொடங்கிய காரியம் நிறுத்தப்படக்கூடாது, நிறுத்தப்படாது. இந்த இரண்டு காரியங்களுக்காகவும் தான் நான் எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் வீடியோவை தொடர்ந்தும் அப்லோட் பண்ணி கொண்டு இருந்தேன், இனியும் இருப்பேன். எனக்கு இந்த கரகர வாய்ஸ் இருக்கிறதுனால தொடர்ந்து கன நேரத்துக்கு பேச முடியாது, அதே நேரத்தில் சத்தமாகவும் பேச முடியாது. அதனால் இந்த வீடியோ ஒரு இரண்டு இரண்டரை நிமிடத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனாலும் இந்த வீடியோவின் மூலம் ஆண்டவர் நம்மளோட பேசும் காரியம் என்ன தெரியுமா?
எது நடந்தாலும் அவரை விட்டு, அவர் மேல் நாம் வைத்திருக்கும் அந்த அன்பை விட்டு எதுவுமே பிரிக்கக்கூடாது. நாங்கள் அவர் மேல் வைத்த அன்பு நிரந்தரமாக இருக்க வேண்டும். சீசனுக்கு சீசன் பூ பூத்து அது வாடி போகிறது போல இருக்கக்கூடாது. அவர் மேல் வைத்த அன்பு நாங்கள் நிரந்தரமாக இருக்க வேண்டும். அந்த அன்பில் நாங்கள் நிலையாக பற்றி பிடித்தோமாக இருந்தால் எந்த காரியம் வந்தாலும், இந்த உலகமே அழிந்தாலும் எங்களை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. ஏனென்றால் தேவன் எங்கள் பக்கம் இருக்கின்றார். தேவனுடைய அன்பு எங்களை தாங்கிக் கொள்ளும். அவர் மேல் நாங்கள் வைத்த அன்பு எங்களை வழி நடத்தும். அந்த அன்பு தான் இன்றைக்கு இந்த கரகர குரல் இருக்கும்போதும் கூட Fire and Hammer வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ண வைத்தது. அந்த அன்பிற்காக மீண்டும் ஒரு முறை நான் நன்றி செலுத்துகின்றேன். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமென்னு நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. ஏசப்பாவை நாங்கள் நேசிப்போம். எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் அவர் மேல் வைத்த அன்பு மாறாததாக இருக்க வேண்டும். அவர் மேல் வைத்த அன்பு நிரந்தரமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் எங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும், செழிக்கும். ஸோ தொடர்ந்தும் ஜெபிங்க, வேதம் வாசிங்க, கர்த்தர் மேல் நிலையான அன்போடு இருங்க. மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.